வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையான பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் அப்பா, மகன், அம்மா இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து மகன் அப்பா வந்து மகனுக்கு அறிவுரை கொடுத்து சொன்னார். மகனே, நீ வந்து வாழ்க்கையில் பெரிய உயர்ந்த மாளிகையில் வாழணும், ரா அதே மாதிரி ரெண்டு ராஜ யோகத்தில் இருக்கிறவங்க சாப்பிட்ற மாதிரி அற்புதமாக சாப்பிட்ணும், அற்புதமான உணவுகளை சாப்பிட்ணும், அதே மாதிரி எந்த நோயும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாரு. உடனே மகன் சொன்னான், அப்பா ரைட்டு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு தான், அற்புதமான க பங்களாவில் வாழணும்னா நம்மளும் வசதி கம்மியாக இருக்கிறோம், வசதி கம்மியாக இருக்கிற நாம் எப்படி ஒரு பெரிய அற்புதமான பங்களாவில் வாழ முடியும் அப்படின்னு கேட்டான் மகன். உடனே அப்பா சொன்னார், அப்பா அதெல்லாம் அற்புதம்ன்றது வந்து ரொம்ப சின்ன விஷயந்தான் பாரு. இப்போ நீ வந்து நம்மை சுற்றி இருக்கிற உறவுகள், நம்ம யார் யாரெல்லாம் தொடர்பில் இருக்கோம், உறவுகள், நண்பர்கள், அவர்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நல்லதே செய். அவர்களுக்கு உன் மனசு, அவங்க மனசில் நீ நல்லவன் என்ற ஒரு நல்ல இது இருக்கணும், கெட்டவன்ற இது இல்லாமல் அவப்பெயர் வாங்காமல் இரு. அப்படி இருந்தீங்கனாலே அவங்களுடைய உள்ளங்களில் நீ பெரியவனாக தெரிவ, அவங்களோட உள்ளங்களில் நீ ரொம்ப சந்தோஷமான ஆளாக தெரிவ. ஸோ அதுதான் மற்றவர்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சியாக இருப்பது தான் உலகத்திலே பெரிய மாளிகையில் வாழ்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னார். உடனே சரி பரவாயில்லன்னு சந்தோஷப்பட்டான். அடுத்தது வந்து உணவு. உணவு வந்து நல்லா பசித்து சாப்பிடு, நல்லா பசிக்கணும். நல்லா பசித்து சாப்பிட்டீங்கன்னா கஞ்சி சாப்பிட்டா கூட அது தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அதனால் அதுதான் பெரிய தலை சிறந்த உணவு. ச பசிக்காமல் போய் சாப்பிட்டோன்னா அது ருசிக்காது, பசித்து சாப்பிட்டா தான் ருசிக்கும். அதுதான் தலை சிறந்த உணவுன்னு. ச அதுக்கும் மகன் ஆமாம் ரைட்டு அப்படின்ட்டான். அதே மாதிரி நிம்மதியான தூக்கம் வேண்டும். நிம்மதியான தூக்கம் வேணும்னா நல்லா உழைக்கணும். நல்லா உழைச்சாதான் உடல் சோர்வடையும். உடல் சோர்வடைஞ்சால் தரையில் படுத்தா கூட, கட்டாந்தரையில் படுத்தாலும் தலைகாணி வேணாம், ஒன்றும் வேணாம், பெட்டு வேணாம், மெத்தை வேணாம், ஏசி வேணாம், ஃபேன் வேணாம், எதுவுமே தேவையில்லை. நல்லா உழைத்தா உடல் சோர்வடைந்த அளவுக்கு உழைத்தோம்னா நம்ம படுத்த உடனே தூங்கிடலாம். ஸோ இது இதுவும் வந்து நல்ல இருக்கிற இடம், நல்ல உணவு, படுத்த உடனே தூங்குகிற ஒரு வாய்ப்பு, இது மூணும் கிடைக்கிறதுக்கு வசதி இருக்க வந்து தேவையில்லை. நாம் செய்யும் செயல்கள் தான் நம்மை நிம்மதியாக வர வைக்கும். ஒரு மற்றவர்கள் மனதில் நல்ல இதில் இருந்தால் சந்தோஷமான வீட்டில் மற்றவங்க வீட்டில் வாழ்கிற மாதிரி அவங்க மனசில் நல்லா இருந்தால் அது பெரிய இது. நல்லா பசித்து சாப்பிட்டோம்னா நாம் குடிக்கிற கஞ்சி கூட தேவாமிர்தமாக இருக்கும். உழைத்து உடல் சோர்வோடு இருந்தோம்னா தூக்கம் நல்லா வரும். இது என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து வசதியாக வாழ்வதற்கு நம் எண்ணங்கள் தான் தேவையே, நல்ல எண்ணங்கள் தான் தேவையே தவிர பணம் காசு தேவையில்லை என்பதுதான் இந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.